அனைவருக்கும் காலை வணக்கம். மே இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை புகழ்பெற்ற நடிகர் மோகன்லாலோட பிறந்த தினம் இன்று மே இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை. உலக அளவில் சிறந்த நடிகராக அங்கீகாரம் பெற்றவரும் நான்கு முறை தேசிய விருதுகளை பெற்றவருமான மோகன்லால் பிறந்திருக்கிறார். கேரளாவில் உள்ள பத்தனம்திட்டா மாவட்டத்தில் இலந்தூர் என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறந்துறார் பிறந்துடுறாரு. தந்தை வழக்கறிஞர். குடும்பம் திருவனந்தபுரத்தில் உள்ள முடுவன் முகல் என்ற இடத்துல குடியேறுகிறது. பள்ளிக்கூடத்தில் படித்தபோது படிப்பை விட கலை உலகம் இவரை அதிகம் கவர்ந்தது. பள்ளி நாடகங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்கிறார். ஆறாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த பொழுது பள்ளியில் சிறந்த நடிகராக நடிகனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மகாத்மா காந்தி கல்லூரியில் பட்டப்படிப்பை தொடர்ந்தார். மகாத்மா காந்தி கல்லூரி அப்படின்னு ஒரு பேரெல்லாம் அந்த அந்த ஊரில் இருந்திரு காலேஜ், அங்கே படிச்சிருக்கிறார். தன்னை போலவே நாடகம், திரைப்படங்களின் மீது காதல் கொண்ட பின்னாளில் இவரைப் போலவே பிரபல இயக்குநர்களாகவும் நடிகர்களாகவும் உருவான பிரியதர்ஷன், எம்ஜி ஸ்ரீகுமார் மற்றும் மணியன் பிள்ளராஜு மணியன் பிள்ளராஜு ஆகிய சக மாணவர்களுடன் நட்பு ஏற்படுது. முதன் முதலாக திறநோட்டம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திற நோட்டம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க, நோட்டம் திறநோட்டம் என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்ட வருஷத்தில் பிறக்கிறார். நாற்பத்தி நான்காவது. சில காரணங்களால் படம் வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் மாபெரும் வெற்றியடைந்தது. தொடர்ந்து ஏர்முகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மட்டும் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடிக்கிறார். பிரியதர்சனின் பூச்சைக்கு ஒரு மூக்குத்தி என்ற படத்தில் நகைச்சுவை வேடம் ஏற்று அதிலும் முத்திரை பதித்தார். நடிப்பு இவருக்கு சுவாசம் போன்றாகி போன்றதாகிவிட்டதால் காதல், வீரம், நகைச்சுவை, நையாண்டி, திமிர், முரட்டுத்தனம் என அத்தனை உணர்வுகளையும் அந்த கதாபாத்திரத்திற்கேற்ப அனாயாசமாக வெளிப்படுத்தியவர். அப்படி வெளிப்படுத்தி நடிப்பவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் டி பி பாலகோபாலன் எம்ஏ திரைப்படத்திற்காக முதன் முதலாக இவருக்கு கேரள அரசின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைக்கிறது. நிழலுல தாதா நிழலுலக தாதாவாக இவர் நடித்த ராஜாவிண்டே மகன் ராஜாவிண்டே மகன் திரைப்படம் மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற காரணமாக அமைந்தது. கேமராவுக்கு முன்பாக இவர் வேறு ஒரு நபராக மறுவடிவம் பெறுவதை நான் பார்த்து பிரமிப்படைந்திருக்கிறேன் என்று தேசிய விருது பெற்ற இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான ஜாசி என் கருண் இவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் குறிப்பிட்டிருக்கிறார். இருவர், உன்னைப்போல் ஒருவன், சிறைச்சாலை ஆகிய திரைப்படங்கள் தமிழ் திரையுலகில் இவருக்கு தனி முத்திரை பெற்று தந்தன. சிறைச்சாலை வந்து அருமையான படம். அந்த படத்தை பாருங்கள் நீங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு படம். நான் அதை பரிந்துரை செய்வேன். உன்னைப்போல் ஒருவன் வந்து அவர் இவன் கூட நடிச்சது, கமலஹாசன் கூட.
இந்திய பிரெஞ்சு கூட்டு தயாரிப்பான வான வானப்பிரஸ்தம் இவருக்கு தேசிய விருதை பெற்று தந்ததோடு உலகளவில் இவரை பிரபலமாக்கியது. கம்பெனி ராம்கோபால் வர்மா கி ஆக் கம்பெனி ராம்கோபால கோபால் வர்மா கி ஆக் பரதேசி ஆகிய இந்தி படத்தில் நடித்து பாலிவுட் ரசிகர்களையும் கவர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் பத்மஸ்ரீ விருது பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்திய இராணுவம் இவருக்கு லெப்டினன்ட் கர்னல் அப்படின்ற ஒரு பட்டத்தையே கொடுத்துட்றாங்க இவர் நடிப்பை பாராட்டி. ஸ்ரீ சங்கரா சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறது. நான் சினிமாவை நேசிப்பவன். என் படங்கள் மட்டுமல்லாமல் எல்லா திரைப்படங்களும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறவன் என்றே விரும்புகிறேன் என்று கூறும் இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னட மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறார். தனியாகவும் கூட்டாகவும் பன்னெண்டு திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த ஜெயிலர் படத்தில் நடிச்சிருக்கிறார். எத்தனை வயதானாலும் நான் நடித்து கொண்டுதான் இருப்பேன், எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது என்று கூறியிருக்கிறார். பல இளம் நடிகர்கள் திரையுலகில் தடம் பதித்து வரும்போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தொடங்கிய இவரது திரைப்பயணம் முப்பத்தேழு வருட வெற்றி பயணமாக இன்றும் தொடர்கிறது. நீங்கள் சரின்னு சொன்னால் இவனை வந்து மூணு திசையிலிருந்து சூட் ஷூட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜெயிலர் படத்தில் சொல்லுவார். அந்த வசனம், அந்த கோர்வையாக அந்த நிகழ்வு வந்து அந்த படம் எனக்கு மனசில் ரொம்ப பதிஞ்சிருக்கு. அதை விட எனக்கு சிறைச்சாலையில் ஒரு காதல் சீன், ஒரு அமைவு, ஒரு திரைப்பட ஒரு பகுதி அமையும். அந்த திமிங்கலம் ஒரு குளத்துக்குள்ளே இருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் இறங்கிடுவார் தன்னுடைய காதலியை சோதிக்கிறதுக்காக. அந்த சீனை நீங்கள் பாருங்கள், ரொம்ப நேசிக்கிறபடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.